Om Sairam. என் அன்பு குழந்தையே, எதை பற்றியும் யோசிக்காதே. நீ விரும்பினதும் நீ மனசில் நினச்சதும் நல்லபடியாக நடக்கணும். நிச்சயமாக நடக்கும் என்று என் ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோ. இது வரைக்கும் வேணும்னா நீ நினச்சதை நடக்காமல் காலதாமதம் ஆயிருக்கலாம். ஆனால் இனியும் தொடர்வதற்கு நான் விடவே மாட்டேன். தங்கமே, கவலைப்படாதே. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லைங்கிறது உனக்கு இப்போது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீழே விழுவதே எழுந்து நிற்பதற்காகத்தான் என்பதை நல்லா தெரிஞ்சுக்கோ. எது நடந்தாலும் அது உனக்கு நல்லது நடக்கிறதுக்காகத்தான்றதை முதலில் புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை எல்லாம் அமைதியாக கொஞ்ச தூரம் நின்று கவனித்து செல். அப்படி கவனிப்பது போல் பொறுமையாகவும் யோசித்துப்பார். உனக்கு நீயே உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கிற வரை ஒருபோதுமே உன் சாயி உன்னை நிச்சயமாக கைவிட மாட்டேன். அப்படியே கீழே விழுந்து கிடக்கவும் விடமாட்டேன். நீ ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிற நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. அதை பார், வரும் வியாழனில் உன் கையில் கிடைக்கச் செய்வேன். நீ வாழ்க்கையில் முன்னேறணும்னா மற்றவங்களையோட கருத்துக்களை மதித்து கேட்டுக்கோ, தப்பே இல்லை. ஆனால் அவங்க சொல்கிறதுல எது உன் வாழ்க்கைக்கு பயன்படுமோ, எது உன் வாழ்க்கைக்கு உயர்த்துமோ அதை மட்டும் பிடிச்சிக்கிட்டு அதை மட்டும் நீ செய்தாலே போதுமே. அதை மட்டும் செய்தால் போதும் தங்கமே. எது உன் வாழ்க்கையில் உயர்த்துமோ அதை மட்டுமே நீ பிடிச்சிக்கிட்டு அதை மட்டும் செய்தாலே போதும் என்றுதான் உன் சாயி சொல்கிறேன், கேட்டுக்கோ. மற்ற எல்லா விஷயங்களும் அப்படியே காதில் ஏற்றாமல் வெளியேற்றிவிடு. கண்டும் காணாமல் இருந்துவிடு. நீ கால் போன போக்கில் மட்டும் செல், அதையெல்லாம் கண்டு கொள்ளாதே. உனக்கு தேவையில்லாத வீண் சொற்களால் உனக்கு எந்த பயனும் இருக்குமா? இல்லைதானே? அதனால் தான் சொல்கிறேன், தேவையானதை எடுத்துட்டு மற்றதை அந்த இடத்திலேயே அந்த நேரத்திலேயே விட்டுட்டு வந்துடணும். உன் கருத்துக்களை கீழே தள்ளி மேலே உன்னை ஏற விடாமல் சொல்லும் எந்த வார்த்தையுமே யோசிக்க கூட செய்யாதே. அது உன் வளர்ச்சிக்கே தடங்களாக வந்துடும். வாழ்க்கையில் நினைச்சதை அடையணும்னா அதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. சுயமாக உன்னையே மதிப்பிட்டுக்கோ. உனக்குள்ள எதை மாற்றிக்கிடணுமோ அதை யோசித்து சரி செய். வழிகாட்டத்தான் உன் சாயி இருக்கிறேனே. உன் எண்ணம் மட்டும் நேர்மையாக வச்சுக்கோ. நான் நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். தங்கமே, நீ நினைத்ததெல்லாம் உனக்கு கிடைக்கப் போகுது தங்கமே.
வாழ்க்கை பயணத்தில் நீ பல இடங்களில் அடிபட்டு இருக்கிறாய், வலியோடு இருந்து கொண்டிருக்கிறாய், வலியோடு இருந்தாய், இப்போதும் வலியோடு இருக்கிறாய். ஆனால் இந்த நேரத்தில் தான் நீ மனம் தளரக்கூடாது. இந்த வாழ்க்கை இப்படியே இருந்து விடாது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் எதெல்லாம் சேர்ந்திருக்கும் என்று உனக்கு தெரியும். இன்பம் துன்பம் இருக்கும், ஏற்றம் தாழ்வு இருக்கும், வெற்றி தோல்வி இருக்கும். அப்படித்தானே தங்கமே? எல்லோருக்குமே போகும் பாதையில் பள்ளங்களும் இருக்கும், குழிகளும் இருக்கும். பள்ளங்களும் குழிகளும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை, அந்த தூரத்தை அவர்களால் அவர்களால் அல்ல, யாராலும் கடக்க முடியாது. எல்லா வலிகளையும் அனுபவித்துத்தான் ஆகணும், எல்லா தண்டனைகளையும் பெற்றுத்தான் ஆகணும், எல்லா ஏமாற்றங்களையும் அனுபவித்துத்தான் ஆகணும், எல்லா துன்பங்களையும் தாண்டித்தான் எல்லோருமே வாழ்க்கை என்னும் பாடத்தை கற்க முடியும். தெரிஞ்சுக்கோ. நானும் அடிக்கடி சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறேன். நீயும் அதை காதில் வாங்கி கொண்டு சரிதான் என்கிறாய். ஆனால் சோகத்தில் வீழ்ந்து விடுகிறாய். வாழ்க்கையை கஷ்டப்பட்டு வாழத்தான் செய்யணும். அதிலும் கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு வாழ்ந்துவிடு தங்கமே. இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டால் எது எதெல்லாம் தானாக விலக வேண்டுமோ அதெல்லாம் தானாக விலகி ஓடிவிடும். மனம் தளரக்கூடாது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை பக்குவப்படுத்தத்தான் அந்த மேடு பள்ளம் இருக்கிறது, வலி வேதனை இருக்கிறது, இன்ப துன்பம் இருக்கிறது. ஒரே நேரத்தில் இன்பம் வராது, ஒரே நேரத்தில் துன்பமும் இருக்காது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரத்தான் செய்யும். எதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதை தெரிஞ்சுக்கோ. சில சில விஷயங்களை புரிய வைக்கத்தான் ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். அந்த நேரத்தில் உன்னையே வெறுத்து விடக்கூடாது. முக்கியமாக உன் வாழ்க்கையில் உன்னை நீயே நேசிக்க பழகு, உன்னை நீயே நம்ப பழகு. உன்கிட்ட எதுவுமே இல்லை, நீ தனியாகத்தான் இருக்கிறாய். மனதளவில் தனியாகத்தான் இருக்கிறாய். குடும்பம் இருந்தும் தனியாக இருக்கிறாய். நான் பார்த்து விட்டேன். எதற்கு இந்த கலக்கம், எதற்கு இந்த தயக்கம், ஏன், எதற்காக இப்படி தனிமையில் இருக்கிறாய்? உனக்கென்று அவர்கள் ஏதாவது சொல்லக்கூடாதா? அவர்கள் உனக்காக எதுவும் செய்யக்கூடாதா?
உன்னை கெட்டதுக்காகவா வழி நடத்துகிறார்கள்? ஏன் மற்றவர்களிடம் சுற்றவர்களிடம் கோபப்பட்டு கொண்டிருக்கிறாய்? கோபப்படக்கூடாது. அவர்களுக்கு தெரிந்ததை அவர்கள் சொல்கிறார்கள். நான் உன் குடும்பத்தை பற்றி தான் சொல்கிறேன். குடும்பத்தையே வெறுத்து விட்டால் என்ன ஆவது? குடும்பத்தில் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும். நல்லது கெட்டதை சொல்லத்தான் செய்வார்கள். இப்படி இரு, இப்படி இருக்கக்கூடாது என்று சொல்லத்தான் செய்வார்கள். எதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும். அவர்கள் பக்குவப்பட்டதால் தான் அப்படி சொல்கிறார்கள். பாடம் கற்றதால் தான் அப்படி சொல்கிறார்கள். பல அனுபவங்களை பெற்றதால் தான் அப்படி சொல்கிறார்கள். நடந்து கோத்தங்கமே. இப்படியும் இருக்கும், அப்படியும் இருக்கும். வாழ்க்கை ஏற்றமும் இறக்கும், இறக்கமும் இருக்கும். நீ வாழும் வாழ்க்கையை பொறுத்துத்தான் அமையும். எதையும் எதிர்த்து தகர்த்து வெளியே வா. ஒன்று தெரியுமா? உன் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதை எதிர்பார்த்துத்தான் அடுத்தவர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் இருக்கும். செல்வமே, இப்படி ஏகப்பட்ட சூழல்கள் உன்னை சுற்றி இருக்குன்னு நினைக்கிறாய். இது எல்லாமே உன் வாழ்க்கை தான் தங்கமே. நீ படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருவரும் ப படுவார்கள், படாமல் இருக்கவே மாட்டார்கள். நீ வாழும் அத்தியாயத்தில் அழகாக வாழ்ந்துவிடு. கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வரணும். அழக்கூடாது, புலம்பக்கூடாது, தலையில் கை வைத்து உட்காரக்கூடாது. இந்த நேரத்தில் தைரியமாக இருக்கணும், துணிந்து செயல்படணும். நிச்சயம் வெற்றி கிடைக்கும். உன் பிரச்சனைக்குரிய தீர்வை நான் காட்டுகிறேன். நான் கூறுவதை எல்லாம் கேட்டு மனதை தெளிவுபடுத்தி துணிவுடன் செயல்படுவதற்காகத்தான் இத்தனையும் உனக்கு நான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறேன் தங்கமே. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.